ஒரு ஊரில் உழவன் ஒருவன் இருந்தான். அவன் தாயும் மனைவியும் முட்டாள்களாக இருந்தனர். அவர்களை திருத்த அவனும் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தான். ஆனால் பயன் ஏதும் விளையவில்லை. ஒரு நாள் வழக்கம் போல அவன் வயலுக்கு சென்றிருந்தான். வீட்டில் குழந்தைக்கு உணவு கொடுத்து கொண்டிருந்தாள் அவன் மனைவி. திடீரென்று அவள், ஐயோ மகனே, உனக்கு இப்படிப்பட்ட கதியா வர வேண்டும்? நீ இல்லாமல் நான் மட்டும் எப்படி உயிர் வாழ்வேன் என்று அழுது ஒப்பாரி வைத்தாள். அவளுடைய மாமியார் அழுகுரல் கேட்டு பரபரப்புடன், மருமகளே, ஏன் அழுகின்றாய்? பேரனுக்கு என்ன வந்தது? நன்றாகத்தானே இருக்கிறான் என்று எதற்காக ஒப்பாரி வைக்கிறாய் என்று கேட்டாள். அம்மா, உங்கள் பேரனை இங்கேதானே வழக்கமாக படுக்க வைப்பேன். மேலே பாருங்கள், பரணியில் அரிசி மூட்டை உள்ளது. தவறி அந்த மூட்டை கீழே விழுந்தால் என் மகனின் கதி என்ன ஆகும்? அதை நினைத்துத்தான் அழுகிறேன் என்று கூறினாள். ஐயோ, என் பேரனை காப்பாற்ற வழியே தெரியவில்லையே என்று மருமகளுடன் சேர்ந்து ஒப்பாரி வைத்தாள் மாமியார். இருவரின் அழுகுரலையும் கேட்டு அந்த வீட்டின் முன் கூட்டம் கூடிவிட்டது. அவர்களில் ஒரு பெரியவர், என்ன நடந்தது, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் இருவரும் அழுவதற்கான காரணத்தை சொல்லி ஒப்பாரி வைத்தார்கள். அவர்கள் சொன்னதை கேட்ட கூட்டத்தினர், இந்த பச்சிளம் குழந்தைக்கு இப்படிப்பட்ட நிலை ஏற்பட வேண்டுமா என்று வருந்தினார்கள். வயல் வேலைகளை முடித்துவிட்டு உழவன் வீடு திரும்பினான். வீட்டின் முன் ஊர் மக்கள் எல்லோரும் கூடியிருப்பதையும் தன் தாயும் மனைவியும் அழுது கொண்டிருப்பதையும் பார்த்து திகைத்தான். தன் தாயிடம், அம்மா, என்ன நடந்தது, ஏன் அழுகிறீர்கள் என்று பரபரப்புடன் கேட்டான். உன் மகனை வழக்கமாக தூங்க வைக்கும் இடத்தை பார். அதற்கு மேலே பரணியில் அரிசி மூட்டை உள்ளது. அந்த மூட்டை கீழே விழுந்தால் உன் மகனின் கதி என்ன ஆகும்? அதை நினைத்துத்தான் அழுகிறோம் என்றாள் அவள். அதை கேட்டு கடுப்படைந்த அவன், உங்கள் இருவருக்கும் அறிவில்லை என்பது தெரியும். இந்த ஊரில் உள்ள யாருக்கும் அறிவில்லை என்று கத்தினான். பரண் மேல் ஏறி அவன் அங்கிருந்த அரிசி மூட்டையை வேறு இடத்தில் மாற்றி வைத்தான். இந்த வழி எனக்கு தெரியாமல் போயிற்றே, தெரிந்திருந்தால் அழுது ஆர்ப்பாட்டம் செய்திருக்க மாட்டேன் என்றாள் அவன் மனைவி. அட, இது எனக்கும் தெரியாமல் போயிற்றே என்று தலை கவிழ்ந்தபடி சொன்னாள் அவன் தாய். கோபம் அடங்காத அவன், அரிசி மூட்டையை மாற்றாவிட்டால் என்ன? குழந்தையை வேறு இடத்தில் படுக்க வைத்தால் போயிற்று. உங்களுக்குத்தான் அறிவில்லை, வேடிக்கை பார்க்க வந்த இந்த ஊர் மக்களுக்கும் அறிவில்லையே. இப்படிப்பட்ட முட்டாள்களுடன் எப்படி வாழ்க்கை நடத்துவேன்? உங்களை விட பெரிய முட்டாள்களை பார்த்த பிறகுதான் வீடு திரும்புவேன், இல்லையேல் திரும்ப மாட்டேன் என்று உரத்த குரலில் கத்திவிட்டு அங்கிருந்து புறப்பட்டான். சில நாட்கள் பயணத்திற்கு பின் ஒரு ஊரை அடைந்தான். அங்கே ஒருவன் பெரிய கூடை ஒன்றை மார்பில் அணைத்தபடி அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தான். வியப்படைந்த உழவன் அவனை தடுத்து நிறுத்தி, எதற்காக இப்படி ஓடுகிறாய்? இதற்குள் எதை பிடிக்கப் போகிறாய் என்று கேட்டான். ஐயா, என் வீட்டிற்கு ஜன்னல்கள் ஏதும் இல்லை. அதனால் பகலில் கூட உள்ளே இருட்டாகத்தான் உள்ளது. சூரிய ஒளி உள்ளே வருவதே இல்லை. சிறிது சூரிய ஒளியை பிடித்து சென்று வீட்டில் விட்டால் வீடு ஒளி பெறும் என்று நினைத்தேன். சூரிய ஒளியை பிடிப்பதற்காகத்தான் கூடையை எடுத்து கொண்டு அங்கும் இங்குமாக அலைகிறேன். சூரிய ஒளி சிக்க மாட்டேன் என்கிறது. எனக்கும் என்ன செய்வதென்றே புரியவில்லை என்றான் அவன்.
நம் வீட்டில் உள்ளவர்களை விட இவன் பெரிய முட்டாள்தான் என்று நினைத்து கொண்ட உழவன், கூடையில் எல்லாம் சூரிய ஒளியை பிடிக்க முடியாது. நான் சொல்கின்றபடி செய் என்றான் உழவன். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் அவன். கடப்பாரையால் உன் வீட்டுச் சுவரில் ஓட்டை போடு, நடக்கும் அதிசயத்தை பார் என்று அறிவுரை சொன்னான் உழவன். கூடையோடு இருந்தவன் தன் வீட்டுச் சுவரின் ஒரு பகுதியை கடப்பாரையால் இடித்தான். பெரிய ஓட்டை விழுந்தது. உள்ளே சூரிய ஒளி பாய்ந்தது. இதை கண்டு மகிழ்ச்சியால் கூத்தாடிய அவன், ஐயா, நல்ல வழி காட்டினீர்கள். உங்கள் அறிவுரைப்படி நடந்ததால் என் வீட்டினுள் வெளிச்சம் வந்துவிட்டது. நன்றி என்றான். அங்கிருந்து புறப்பட்டான் உழவன். செல்லும் வழியில் ஒரு வீட்டில் இருந்து வந்த அழுகுரல் அவன் காதில் விழுந்தது. வீட்டு கதவு திறந்திருந்ததால் உள்ளே நுழைந்தான். அங்கே புதிதாக செய்யப்பட்ட பெரிய வண்டி ஒன்று இருந்தது. அதை பிடித்தபடி ஒருவன் அழுது கொண்டிருந்தான். அவனை பார்த்து உழவன், ஐயா, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டான். நான் ஒரு தச்சன். மரப்பலகைகள் வாங்கி வீட்டிற்குள் கொண்டு வந்து இந்த அழகான வண்டியை செய்தேன். கதவு சிறியதாக இருப்பதால் இந்த வண்டியை வெளியே எடுத்துச் செல்ல முடியவில்லை. வீட்டு சுவரை இடித்துதான் இந்த வண்டியை வெளியே கொண்டு செல்ல முடியும். என் முன்னோர்கள் கட்டிய அழகிய வீடு இது. இதை இடிக்க வேண்டி வந்ததே என்றுதான் அழுகிறேன் என்றான் அவன். இந்த வண்டியை பிரித்து வெளியே கொண்டு வந்து மீண்டும் இணைத்து வண்டியாக்க கூடாதா? அப்படி செய்தால் சுவரை இடிக்க வேண்டாமே என்றான் உழவன். அப்படியே அந்த தச்சனும் வண்டியை வெளியே கொண்டு வந்து திரும்ப பூட்டினான். ஐயா, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே எனக்கு தெரியவில்லை. நல்ல வழி சொன்னீர்கள். இப்படிப்பட்ட அருமையான வழியை சொன்ன நீங்கள் எல்லாம் அறிந்த ஞானியாக இருக்க வேண்டும் என்றான் தச்சன். நான் சந்தித்த எல்லோரையும் விட இவன் பெரிய முட்டாள் என்று நினைத்து கொண்டே அங்கிருந்து புறப்பட்டான் உழவன். வழியில் விந்தையான காட்சி ஒன்றை அவன் கண்டான். வீட்டு கூரையின் மேல் ஒருவன் அமர்ந்து இருந்தான். பக்கத்தில் ஏணி ஒன்று சாத்தியிருந்தது. அவன் கையில் கயிறு ஒன்றை பிடித்து இருந்தான். அதன் மற்றொரு முனை கீழே இருந்த எருமை மாட்டின் கழுத்தில் கட்டப்பட்டு இருந்தது. கயிற்றை பிடித்து எருமை மாட்டை மேலே இழுத்து கொண்டிருந்தான் அவன். அந்த மாடோ கத்திக்கொண்டு முரண்டு பிடித்து கொண்டிருந்தது. அவனிடம் வந்து, ஏன் எருமை மாட்டை இப்படி கொடுமைப்படுத்துகிறாய் என்று கேட்டான் உழவன். ஐயா, இது என்னுடைய எருமை மாடுதான். இரண்டு நாட்களாக என்னால் அதற்கு உணவு ஏதும் போட முடியவில்லை. பசியால் வாடுகிறது. இந்த வீட்டு கூரையில் சிறிது வைக்கோல் உள்ளது. ஏணி வழியாக நான் இங்கு வந்தேன். அதே ஏணி வழியாக ஏறி இந்த மாடும் வந்தால் வைக்கோலை மகிழ்ச்சியோடு உண்ணுமே. அந்த எண்ணத்தில்தான் மாட்டை மேலே இழுக்கிறேன். ஆனால் அதுவோ வரமாட்டேன் என்று தகராறு செய்கிறது. எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை என்றான் அவன். எருமை மாடு எங்காவது ஏணி வழியாக கூரையில் ஏறுமா? கூரையில் இருக்கும் வைக்கோலை எடுத்து கீழே போட்டால் மாடு உண்ணாதா என்று கேட்டான் உழவன். இப்படி ஒரு வழி இருப்பது எனக்கு தெரியாமல் போயிற்றே என்று வருந்தினான் அவன். கூரையில் இருந்த வைக்கோலை எடுத்து கீழே போட்டான். எருமை மாடும் அந்த வைக்கோலை மகிழ்ச்சியோடு உண்டது. நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்த உழவன், இதுவரை நான் பார்த்தவர்களில் சில பேர் முட்டாள்களாகத்தான் உள்ளார்கள். இவர்களை ஒப்பிடும்போது என் தாயும் மனைவியும் எவ்வளவோ மேலானவர்கள் என்று நினைத்து கொண்டே தன் ஊர் திரும்பினான்.
இந்த கதை யாரையும் குறிப்பிட்டு போடப்பட்டவை அல்ல. இது வெறும் காமெடி நிறைந்த கற்பனை கதை மட்டுமே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.